இலங்கையில் மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்ந்தும் தாமதப்படுத்தப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருக்கும் அரசாங்கம் சட்ட திருத்தங்களை மேற்கொண்டு உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு இந்திய அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என அந்த கட்சி கோரியுள்ளது.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், துரைராசா ரவிகரன், சண்முகம் குகதாசன், வைத்தியர் ஸ்ரீநாத் ஆகியோருக்கும் இடையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இந்திய அரசாங்கத்தினால் காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக அறுபத்தி மூன்று மில்லியன் டாலர்கள் நன்கொடையாக ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வர்த்தகத்துறைக்குமாக செயற்படுத்த முடியாது என அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ள நிலைப்பாட்டை கண்டிப்பதாகவும் குறிப்பிட்டனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதோடு அர்த்தமுள்ள வகையில் அதிகாரங்கள் பகிரப்பட்டு நிலையான சமாதானம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்தியா தனது கரிசனையை வெளிப்படுத்தியமைக்கு நன்றிகளை தெரிவித்தனர். அத்துடன் உள்நாட்டில் அரசாங்கம் மாகாண சபை தேர்தலுக்கான தேர்தலை முன்னெடுப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்றும் அதனைத் தொடர்ந்து தாமதப்படுத்துவதற்காகவே முனைந்து வருகின்றது எனவும், குறிப்பாக எல்லை மீள் நிர்ணய அறிக்கையை காரணம் காண்பித்து தேர்தலை பிற்போடுவதற்குரிய நடவடிக்கைகளையே முன்னெடுக்கின்றது என்றும் கூறினார்கள். மாகாண சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதன் ஊடாகவே ஜனநாயகம் உறுதிப்படுத்தப்படும் என்றும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் அரசியலமைப்பு ரீதியிலான உறுதிப்படுத்தப்பட்டுள்ள விடயங்கள் நடைமுறைக்கு வருவது சாத்தியமாகும் என்றும் சுட்டிக்காட்டினார். இதனை அடுத்து இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மாகாண சபை தேர்தலுக்கான தேர்தலை நடத்துமாறு தான் தொடர்ச்சியாக அரசாங்கத்தின் சகல மட்டத்திலும் கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் இந்தியா ஒரு தேசமாக சர்வதேச அரங்கிலும் அந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதையும் குறிப்பிட்டார்.